தங்கமே, இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம் வரப்போயிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். இந்த தருணம் சாதாரண நாள் அல்ல, இது உன் கர்மாவை மாற்றும், உன் வாழ்வை புதிய ஓரமாக மாற்றும் தருணம். நீ இதுவரை எதிர்கொண்ட ஒவ்வொரு சவாலும் உன்னை இப்போதைக்கு தயாரித்து வைத்தது. அவை உன்னை தடுக்கும் படிகள் அல்ல, உன்னை உருவாக்கும் படிகள் மட்டுமே. இப்போது அந்த படிகள் உன்னை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதற்காக அமைந்துவிட்டன. தங்கமே, நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள், பிரச்சினைகள் உன்னை உடைக்கவில்லை. அவை உன்னை வளரும் படிகளாக இருந்தன. அந்த அனுபவங்கள் உன்னை வலிமை வாய்ந்த, தெளிவான, உறுதியான மனிதனாக மாற்றின. இப்போது அந்த வலிமை உன்னோடு இருக்கிறது. இந்த வலிமை தான் உன்னை கர்மாவை மாற்றும் தருணத்திற்கு புதிய சக்தியாக மாற்றும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனதில் புதிய உறுதி உருவாகியிருக்கிறது. முன்பு பயம், சந்தேகம், அசைவுகள் உன்னை தடுத்தன. ஆனால் இப்போது அவற்றின் இடத்தில் உறுதி, நம்பிக்கை, அமைதி நிலைகிறது. நான் செய்ய முடியும், என் வாழ்க்கை புதிய வழியில் நகரும் என்ற மனநிலை உன்னோடு இருக்கிறது. இந்த மனநிலை தான் உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள வைக்கும். தங்கமே, இந்த நேரத்தில் நீ கவனிப்பாய், உன் சுற்றியுள்ள சூழல்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன. பழைய தொடர்புகள் நீண்ட பாதையில் பயனின்றி இருந்ததை அறிந்து நீ அவற்றை விடுவாய். புதிய தொடர்புகள், புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள் உன் வாழ்க்கையில் நிலைநிறுத்தப்படுகின்றன. இந்த மாற்றங்கள் உடனே நடக்க மாட்டாது, ஆனால் மெதுவாக, தெய்வீக முறையில் நடக்க ஆரம்பிக்கும். நீ இதுவரை எதிர்கொண்ட பிரச்சினைகள் உன்னிடம் புதிய பாடங்களை கற்றுக் கொடுத்தன. அவை உன்னை தனியாக வைத்ததாக தோன்றினாலும் உண்மையில் அவை உன்னோடு பேசும் வகையில் இருந்தன. நீ வலிமையானவன், நீ முன்னேற முடியும். இந்த பாடங்கள் இப்போது உன் கர்மாவை மாற்றும் சக்தியாக மாறியுள்ளன. தங்கமே, நீ கவனிப்பாய், இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு அமைதி உருவாகிறது. முன்பு எதிர்கொண்ட குழப்பங்கள் குறையும், பயம் குறையும், சந்தேகம் குறையும். அதற்கு பதிலாக நம்பிக்கை, உறுதி, தெளிவு வளரும். இந்த அமைதி உன்னை புதிய வழிகளுக்கு திறக்கும். மன அமைதி இல்லாமல் வாழ்க்கை முன்னேற முடியாது. இப்போது அந்த அமைதி உன்னோடே இருக்கிறது. நீ கவனிப்பாய், இப்போது உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன வெற்றிகள் தொடர்ச்சியாக வரும். ஒரு பிரச்சினை தீரும், ஒரு பயம் குறையும், ஒரு வாய்ப்பு வருமா. All these small victories build momentum.
இந்த முன்னேற்றம் உன்னை மேலும் முயற்சிக்க வைக்கும். உன் கர்மா நீங்கச் செல்லும் போதெல்லாம் இந்த வெற்றிகள் உன்னோடு நடக்கும் சக்தியாக மாறும். தங்கமே, நீ கடந்த காலத்தில் பல நேரங்களில் தனியாக போராடினாய். எதையும் பகிரவில்லை, உன் உணர்வுகளை அடைத்து வைத்தாய். இப்போது நீ புரிந்து கொள்வாய், உன்னை முன்னேற்றும் சக்தி பிறருடன் பகிர்வதில் உள்ளது. குடும்பம், நண்பர்கள், ஆதரவாளர்கள், all these forces will help amplify your strength. உன் முயற்சிகள் இன்னும் பலப்படுத்தப்படும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் ஒவ்வொரு வாய்ப்பையும் கவனிக்கத் தயாராக உள்ளது. கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன. இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகளாக மாறியுள்ளன. இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, இப்போது உன் மனதில் உறுதி உருவாகும். என்ன நடக்குமோ நான் அதற்காக தயாராக இருக்கிறேன். இந்த உறுதி உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயார் செய்யும். வாழ்க்கை இனி உன்னை பயப்படுத்த மாட்டாது, அதற்கு பதிலாக உன்னை உயர்த்தும். நீ கவனிப்பாய், இந்த தருணத்தில் உன் மனம் தெளிவாக யோசிக்கும். செயல்கள் திட்டமிடப்பட்டவாறு நடக்கும். நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்வாய். தேவையில்லாத இடங்களில் செலவு செய்ய மாட்டாய். இந்த ஒழுக்கம் உன் வாழ்க்கையை முன்னேற்றம் கொண்டுவரும். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள். இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். நீ கவனிப்பாய், உன் சுற்றியுள்ளவர்கள் உன் புதிய மனநிலையை உணர்வார்கள். அவர்கள் உன் உறுதியையும் நம்பிக்கையையும் பார்க்கிறார்கள். இந்த பார்வைகள் உன் முன்னேற்றத்தை வலுப்படுத்தும். நீ அறிந்திராத சில வாய்ப்புகள் அவர்கள் வழியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். தங்கமே, இப்போது உன் வாழ்க்கை பழைய பாதையில் செல்லாது. அது புதிய வழியில் நகரும். புதிய சவால்கள், புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள். All these will shape your life positively. நீ தயார் என்றால் இந்த மாற்றங்கள் உடனே உன் வாழ்க்கையில் நடைபெறும். நீ கவனிப்பாய், இந்த புதிய தருணம் உன்னை மனச்சோர்வு, பயம், சந்தேகம் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கும். நீ அதிக நம்பிக்கையுடன், தெளிவான மனதுடன், உறுதியுடன் முன்னே செல்லும். இது தான் உன் வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பம். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள்.
இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, உன் வாழ்க்கை இப்போ புதிய தருணத்தை தொடங்குகிறது. நீ தயார். மனதில் நம்பிக்கை வைக்க, மனதில் உறுதி வைக்க, மனதில் அமைதி வைக்க. அந்த மூன்று கருவிகளோடு நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை இனி மீண்டும் பழைய பாதையில் திரும்பாது. புதிய முன்னேற்றம், புதிய அதிர்ஷ்டம், புதிய நிம்மதி, all these are ready for you. இப்போ நீ தயார் தங்கமே. தங்கமே, இப்போதெல்லாம் உன் உள்ளம் ஒரு புதிய ஒளியால் நிரம்பி வருகிறது. கடந்த கால அனுபவங்கள் உன்னை உருவாக்கிய விதங்களின் ஒளி இது. முன்னர் சந்தித்த சோதனைகள், எதிர்கொண்ட தோல்விகள், அனுபவித்த கஷ்டங்கள், all these were teachers, உன்னோடு பயிற்சியளித்தவை. இப்போது அவை உன் வாழ்க்கையின் அடித்தளமாக மாறி உன்னை முன்னேற்றுவதற்கான வழிகாட்டியாக இருக்கின்றன. இப்போதும் அந்த அதிசயமான மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கத் தொடங்கியுள்ளன. தங்கமே, நீ கடந்த காலத்தில் சந்தித்த ஒவ்வொரு தோல்வியையும் நினைத்தால் அவை உன்னை பூரணமாக உருவாக்கியதை காண்பாய். அவை உன்னிடம் பயம், சந்தேகம், அதிருப்தி போன்ற உணர்வுகளை விட்டன. ஆனால் அவற்றின் பின்னர் உன்னிடம் உருவான மனநிலை, தன்னம்பிக்கை, வலிமை, உறுதி, that is what truly matters. இந்த மனநிலை தான் உன்னோடு நடக்கும் புதிய வாழ்க்கையின் முதன்மை அங்கமாகும். நீ கவனிப்பாய், இப்போது உன் வீட்டிலும் ஒரு புதிய சக்தி உருவாகியுள்ளது. முன்பு நிகழாத உரையாடல்கள், உணர்வு பரிமாற்றங்கள் இன்று நடக்கின்றன. நம்மால் இதை செய்யலாம், இந்த வாய்ப்பு நல்லது, நாம் ஒன்றாக முன்னேறலாம் என்ற வார்த்தைகள் ஒவ்வொரு வீட்டின் உறுப்பினரின் மனத்திலும் பதிய ஆரம்பித்துள்ளன. இந்த வார்த்தைகள் மட்டும் பணத்தை மாற்ற முடியாது, ஆனால் மனநிலையை மாற்றி உறவுகளையும் உறுதியூட்டும். தங்கமே, இப்போது உன் மனம் பழைய பயங்களை எதிர்கொள்கிறது. மீண்டும் தோல்வி அடையுமோ என்ற சந்தேகம் வரும். அது இயல்பு. ஆனால் இப்போது நீ அந்த பயத்தை சமாளிக்க கற்றுக்கொண்டாய். அந்த பயம் உன்னை தடுக்க மாட்டாது, அதற்கு பதிலாக அது உன்னை மேலே எழுப்பும் சக்தியாக மாறியுள்ளது. நீ இதுவரை வாழ்க்கையில் பல வாய்ப்புகளை இழந்திருக்கலாம். பயம் உன்னோடு இருந்ததால் சில முயற்சிகள் தடையடைந்தது. இப்போது நீ புரிந்து கொள்வாய், உண்மையான வழிகாட்டி உன்னோடே இருக்கிறது. உன் உள்ளுணர்வு, உன் மனம், உன் நம்பிக்கை, all these are aligned to guide you. உன் உள்ளே இருக்கும் அந்த தெய்வீக சக்தி உன்னை முன்னே நடக்கும் படியாக நடத்தும். தங்கமே, இப்போது உன் மனதில் ஒரு புதிய பொறுப்பு உருவாகியுள்ளது. முன்னேற வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், உன் குடும்பத்தை ஆதரிக்க வேண்டும். இந்த பொறுப்பு பயமுறுத்தும் விதமாக அல்ல, அது உன்னை செயல்படுத்தும் சக்தியாகும்.
நீ சற்று கவலையோடு இருந்தாலும் உன் செயல் உறுதியுடன் நடக்கும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் திட்டமிடும் திறன் பெறுகிறது. முன்பு சந்தேகம் ஏற்பட்டது, இப்போது சிந்தனை தெளிவாகும். நான் என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற கேள்விகள் உன் மனதில் தெளிவாக பதிய ஆரம்பிக்கும். இந்த தெளிவு உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒவ்வொரு முடிவும் யோசிக்கப்பட்டதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். தங்கமே, இப்போது நீ தனியாக இல்லை. முன்பு தனியாக முயற்சித்தாய், ஆனால் இப்போது உன்னோடு ஆதரவு இருக்கிறது. தெய்வம், குடும்பம், நண்பர்கள், all these forces are aligned to help you. இந்த ஆதரவு உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்லும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் ஒவ்வொரு வாய்ப்பையும் கவனிக்க தயாராக உள்ளது. கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன. இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகளாக மாறியுள்ளன. இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, இப்போது உன் மனதில் உறுதி உருவாகும். என்ன நடக்குமோ நான் அதற்காக தயாராக இருக்கிறேன். இந்த உறுதி உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயார் செய்யும். வாழ்க்கை இனி உன்னை பயப்படுத்த மாட்டாது, அதற்கு பதிலாக உன்னை உயர்த்தும். நீ கவனிப்பாய், இந்த தருணத்தில் உன் மனம் தெளிவாக யோசிக்கும். செயல்கள் திட்டமிடப்பட்டவாறு நடக்கும். நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்வாய். தேவையில்லாத இடங்களில் செலவு செய்ய மாட்டாய். இந்த ஒழுக்கம் உன் வாழ்க்கையை முன்னேற்றம் கொண்டுவரும். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள். இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். நீ கவனிப்பாய், உன் சுற்றியுள்ளவர்கள் உன் புதிய மனநிலையை உணர்வார்கள். அவர்கள் உன் உறுதியையும் நம்பிக்கையையும் பார்க்கிறார்கள். இந்த பார்வைகள் உன் முன்னேற்றத்தை வலுப்படுத்தும். நீ அறிந்திராத சில வாய்ப்புகள் அவர்கள் வழியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். தங்கமே, இப்போது உன் வாழ்க்கை பழைய பாதையில் செல்லாது. அது புதிய வழியில் நகரும். புதிய சவால்கள், புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள். All these will shape your life positively. நீ தயார் என்றால் இந்த மாற்றங்கள் உடனே உன் வாழ்க்கையில் நடைபெறும். நீ கவனிப்பாய், இந்த புதிய தருணம் உன்னை மனச்சோர்வு, பயம், சந்தேகம் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கும்.
நீ அதிக நம்பிக்கையுடன், தெளிவான மனதுடன், உறுதியுடன் முன்னே செல்லும். இது தான் உன் வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பம். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள். இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, உன் வாழ்க்கை இப்போ புதிய தருணத்தை தொடங்குகிறது. நீ தயார். மனதில் நம்பிக்கை வைக்க, மனதில் உறுதி வைக்க, மனதில் அமைதி வைக்க. அந்த மூன்று கருவிகளோடு நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை இனி மீண்டும் பழைய பாதையில் திரும்பாது. புதிய முன்னேற்றம், புதிய அதிர்ஷ்டம், புதிய நிம்மதி, all these are ready for you. இப்போ நீ தயார் தங்கமே. தங்கமே, இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றம் வரும் தருணம் உன்னோடு வருகிறது. நீ இதுவரை எதிர்கொண்ட ஒவ்வொரு சவாலும் தோல்வியும் உன்னை சோதனை செய்யவில்லை, அவை உன்னோடு பயிற்சி செய்தன, உன்னோடு கற்றுக்கொண்டன. இப்போது அந்த பயிற்சியின் பலன்கள் உன் வாழ்க்கையில் வெளிப்பட ஆரம்பித்துள்ளன. நீ தயாராக இருப்பின் இந்த தருணம் உன் வாழ்க்கையை மாற்றும் அதிசயத்தை உருவாக்கும். நீ கவனிப்பாய், உன் மனதில் புதிய உறுதி உருவாகி வருகிறது. முன்பு பயம், சந்தேகம், அசைவுகள் உன்னை தடித்தன. ஆனால் இப்போது அவற்றின் இடத்தில் நம்பிக்கை, உறுதி, தெளிவு நிலைகிறது. நான் செய்ய முடியும், என் வாழ்க்கை புதிய பாதையில் நகரும் என்ற மனநிலை உன்னோடு இருக்கிறது. இந்த உறுதி உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள வைக்கும். தங்கமே, இப்போது உன் மனம் பழைய அனுபவங்களை மறுபடியும் சிந்திக்கத் தொடங்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்விகள் உன்னை பிடித்தன என்று நினைத்தால், உண்மையில் அவை உன்னை உருவாக்கின. அவை உன்னிடம் வலிமை, பொறுமை, தன்னம்பிக்கை ஆகியவற்றை வளர்த்தன. இப்போது அந்த வலிமை உன்னோடு இருக்கிறது. இந்த வலிமை உன்னை அடுத்த அளவுக்கு தள்ளும். நீ கவனிப்பாய், இப்போது உன் வீட்டிலும் சுற்றியுள்ளவர்களிடமும் ஒரு புதிய சக்தி உருவாகி வருகிறது. பழைய உரையாடல்கள் புதுப்பிக்கப்படும், புதிய வாய்ப்புகள் வரும். நம்மால் இதை செய்யலாம், இந்த வாய்ப்பு நமக்கு நல்லது போன்ற வார்த்தைகள் ஒவ்வொருவரின் மனதில் பதிய ஆரம்பிக்கும். இந்த வார்த்தைகள் உன் குடும்பத்தின் சக்தியை அதிகரிக்கும். தங்கமே, இப்போது உன் மனம் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளது. முன்னேற வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், உன் குடும்பத்தை ஆதரிக்க வேண்டும். இந்த பொறுப்பு உன்னை செயல்படுத்தும் சக்தியாகும்.
நீ சற்று கவலையோடு இருந்தாலும் உன் செயல் உறுதியுடன் நடக்கும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் திட்டமிடும் திறன் பெறுகிறது. நான் என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற கேள்விகள் தெளிவாக பதிய ஆரம்பிக்கும். இந்த தெளிவு உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒவ்வொரு முடிவும் யோசிக்கப்பட்டதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். தங்கமே, இப்போது நீ தனியாக இல்லை. முன்பு தனியாக முயற்சித்தாய், ஆனால் இப்போது உன்னோடு ஆதரவு இருக்கிறது. தெய்வம், குடும்பம், நண்பர்கள், all these forces will help amplify your strength. இந்த ஆதரவு உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்லும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் ஒவ்வொரு வாய்ப்பையும் கவனிக்கத் தயாராக உள்ளது. கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன. இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகளாக மாறியுள்ளன. இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, இப்போது உன் மனதில் உறுதி உருவாகும். என்ன நடக்குமோ நான் அதற்காக தயாராக இருக்கிறேன். இந்த உறுதி உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயார் செய்யும். வாழ்க்கை இனி உன்னை பயப்படுத்த மாட்டாது, அதற்கு பதிலாக உன்னை உயர்த்தும். நீ கவனிப்பாய், இந்த தருணத்தில் உன் மனம் தெளிவாக யோசிக்கும். செயல்கள் திட்டமிடப்பட்டவாறு நடக்கும். நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்வாய். தேவையில்லாத இடங்களில் செலவு செய்ய மாட்டாய். இந்த ஒழுக்கம் உன் வாழ்க்கையை முன்னேற்றம் கொண்டுவரும். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள். இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். நீ கவனிப்பாய், உன் சுற்றியுள்ளவர்கள் உன் புதிய மனநிலையை உணர்வார்கள். அவர்கள் உன் உறுதியையும் நம்பிக்கையையும் பார்க்கிறார்கள். இந்த பார்வைகள் உன் முன்னேற்றத்தை வலுப்படுத்தும். நீ அறிந்திராத சில வாய்ப்புகள் அவர்கள் வழியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். தங்கமே, இப்போது உன் வாழ்க்கை பழைய பாதையில் செல்லாது. அது புதிய வழியில் நகரும். புதிய சவால்கள், புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள். All these will shape your life positively. நீ தயார் என்றால் இந்த மாற்றங்கள் உடனே உன் வாழ்க்கையில் நடைபெறும். நீ கவனிப்பாய், இந்த புதிய தருணம் உன்னை மனச்சோர்வு, பயம், சந்தேகம் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கும். நீ அதிக நம்பிக்கையுடன், தெளிவான மனதுடன், உறுதியுடன் முன்னே செல்லும். இது தான் உன் வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பம். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள்.
இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, உன் வாழ்க்கை இப்போ புதிய தருணத்தை தொடங்குகிறது. நீ தயார். மனதில் நம்பிக்கை வைக்க, மனதில் உறுதி வைக்க, மனதில் அமைதி வைக்க. அந்த மூன்று கருவிகளோடு நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை இனி மீண்டும் பழைய பாதையில் திரும்பாது. புதிய முன்னேற்றம், புதிய அதிர்ஷ்டம், புதிய நிம்மதி, all these are ready for you. இப்போ நீ தயார் தங்கமே. தங்கமே, இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வருகிறது. நீ இதுவரை எதிர்கொண்ட ஒவ்வொரு சவாலும் உன்னை தடுக்கவில்லை, அவை உன்னோடு பயிற்சி செய்தன, உன்னோடு கற்றுக்கொண்டன. இப்போது அந்த பயிற்சியின் பலன்கள் உன் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கியுள்ளன. இந்த தருணம் உன் கர்மாவை மாற்றும் தருணம் உன்னோடு வருகிறது. நீ கவனிப்பாய், உன் மனதில் புதிய உறுதி உருவாகி வருகிறது. முன்பு பயம், சந்தேகம், அசைவுகள் உன்னை தடுத்தன. ஆனால் இப்போது அவற்றின் இடத்தில் உறுதி, நம்பிக்கை, தெளிவு நிலைகிறது. நான் செய்ய முடியும், என் வாழ்க்கை புதிய பாதையில் நகரும் என்ற மனநிலை உன்னோடு இருக்கிறது. இந்த உறுதி உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள வைக்கும். தங்கமே, இப்போது உன் மனம் பழைய அனுபவங்களை மறுபடியும் சிந்திக்கத் தொடங்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்விகள் உன்னை பிடித்தன என்று நினைத்தால், உண்மையில் அவை உன்னை உருவாக்கின. அவை உன்னிடம் வலிமை, பொறுமை, தன்னம்பிக்கை ஆகியவற்றை வளர்த்தன. இப்போது அந்த வலிமை உன்னோடு இருக்கிறது. இந்த வலிமை உன்னை அடுத்த உயரத்திற்கு கொண்டு செல்லும் சக்தியாக மாறியுள்ளது. நீ கவனிப்பாய், இப்போது உன் வீட்டிலும் சுற்றியுள்ளவர்களிடமும் ஒரு புதிய சக்தி உருவாகி வருகிறது. பழைய உரையாடல்கள் புதுப்பிக்கப்படும், புதிய வாய்ப்புகள் வரும். நம்மால் இதை செய்யலாம், இந்த வாய்ப்பு நமக்கு நல்லது போன்ற வார்த்தைகள் ஒவ்வொருவரின் மனதில் பதிய ஆரம்பிக்கும். இந்த வார்த்தைகள் உன் குடும்பத்தின் சக்தியை அதிகரிக்கும். தங்கமே, இப்போது உன் மனம் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளது. முன்னேற வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், உன் குடும்பத்தை ஆதரிக்க வேண்டும். இந்த பொறுப்பு உன்னை செயல்படுத்தும் சக்தியாகும். நீ சற்று கவலையோடு இருந்தாலும் உன் செயல் உறுதியுடன் நடக்கும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் திட்டமிடும் திறன் பெறுகிறது. நான் என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற கேள்விகள் தெளிவாக பதிய ஆரம்பிக்கும். இந்த தெளிவு உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒவ்வொரு முடிவும் யோசிக்கப்பட்டதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். தங்கமே, இப்போது நீ தனியாக இல்லை. முன்பு தனியாக முயற்சித்தாய், ஆனால் இப்போது உன்னோடு ஆதரவு இருக்கிறது. தெய்வம், குடும்பம், நண்பர்கள், all these forces will help amplify your strength.
இந்த ஆதரவு உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்லும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் ஒவ்வொரு வாய்ப்பையும் கவனிக்கத் தயாராக உள்ளது. கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன. இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகளாக மாறியுள்ளன. இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, இப்போது உன் மனதில் உறுதி உருவாகும். என்ன நடக்குமோ நான் அதற்காக தயாராக இருக்கிறேன். இந்த உறுதி உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயார் செய்யும். வாழ்க்கை இனி உன்னை பயப்படுத்த மாட்டாது, அதற்கு பதிலாக உன்னை உயர்த்தும். நீ கவனிப்பாய், இந்த தருணத்தில் உன் மனம் தெளிவாக யோசிக்கும். செயல்கள் திட்டமிடப்பட்டவாறு நடக்கும். நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்வாய். தேவையில்லாத இடங்களில் செலவு செய்ய மாட்டாய். இந்த ஒழுக்கம் உன் வாழ்க்கையை முன்னேற்றம் கொண்டுவரும். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள். இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். நீ கவனிப்பாய், உன் சுற்றியுள்ளவர்கள் உன் புதிய மனநிலையை உணர்வார்கள். அவர்கள் உன் உறுதியையும் நம்பிக்கையையும் பார்க்கிறார்கள். இந்த பார்வைகள் உன் முன்னேற்றத்தை வலுப்படுத்தும். நீ அறிந்திராத சில வாய்ப்புகள் அவர்கள் வழியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். தங்கமே, இப்போது உன் வாழ்க்கை பழைய பாதையில் செல்லாது. அது புதிய வழியில் நகரும். புதிய சவால்கள், புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள். All these will shape your life positively. நீ தயார் என்றால் இந்த மாற்றங்கள் உடனே உன் வாழ்க்கையில் நடைபெறும். நீ கவனிப்பாய், இந்த புதிய தருணம் உன்னை மனச்சோர்வு, பயம், சந்தேகம் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கும். நீ அதிக நம்பிக்கையுடன், தெளிவான மனதுடன், உறுதியுடன் முன்னே செல்லும். இது தான் உன் வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பம். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள். இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, உன் வாழ்க்கை இப்போ புதிய தருணத்தை தொடங்குகிறது. நீ தயார். மனதில் நம்பிக்கை வைக்க, மனதில் உறுதி வைக்க, மனதில் அமைதி வைக்க. அந்த மூன்று கருவிகளோடு நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை இனி மீண்டும் பழைய பாதையில் திரும்பாது. புதிய முன்னேற்றம், புதிய அதிர்ஷ்டம், புதிய நிம்மதி. All these are ready for you.
தங்கமே, இப்போதெல்லாம் உன் உள்ளம் ஒரு புதிய ஒளியால் நிரம்பி வருகிறது. கடந்த கால அனுபவங்கள் உன்னை உருவாக்கிய விதங்களின் ஒளி இது. முன்னர் சந்தித்த சோதனைகள், எதிர்கொண்ட தோல்விகள், அனுபவித்த கஷ்டங்கள், all these were teachers, உன்னோடு பயிற்சியளித்தவை. இப்போது அவை உன் வாழ்க்கையின் அடித்தளமாக மாறி உன்னை முன்னேற்றுவதற்கான வழிகாட்டியாக இருக்கின்றன. இப்போதும் அந்த அதிசயமான மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கத் தொடங்கியுள்ளன. நீ கவனிப்பாய், உன் மனதில் புதிய உறுதி உருவாகி வருகிறது. முன்பு பயம், சந்தேகம், அசைவுகள் உன்னை தடுத்தன. ஆனால் இப்போது அவற்றின் இடத்தில் நம்பிக்கை, உறுதி, தெளிவு நிலைகிறது. நான் செய்ய முடியும், என் வாழ்க்கை புதிய பாதையில் நகரும் என்ற மனநிலை உன்னோடு இருக்கிறது. இந்த உறுதி உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள வைக்கும். தங்கமே, இப்போது உன் மனம் பழைய அனுபவங்களை மறுபடியும் சிந்திக்கத் தொடங்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்விகள் உன்னை பிடித்தன என்று நினைத்தால், உண்மையில் அவை உன்னை உருவாக்கின. அவை உன்னிடம் வலிமை, பொறுமை, தன்னம்பிக்கை ஆகியவற்றை வளர்த்தன. இப்போது அந்த வலிமை உன்னோடு இருக்கிறது. இந்த வலிமை உன்னை அடுத்த உயரத்திற்கு கொண்டு செல்லும் சக்தியாக மாறியுள்ளது. நீ கவனிப்பாய், இப்போது உன் வீட்டிலும் சுற்றியுள்ளவர்களிடமும் ஒரு புதிய சக்தி உருவாகி வருகிறது. பழைய உரையாடல்கள் புதுப்பிக்கப்படும், புதிய வாய்ப்புகள் வரும். நம்மால் இதை செய்யலாம், இந்த வாய்ப்பு நமக்கு நல்லது போன்ற வார்த்தைகள் ஒவ்வொருவரின் மனதில் பதிய ஆரம்பிக்கும். இந்த வார்த்தைகள் உன் குடும்பத்தின் சக்தியை அதிகரிக்கும். தங்கமே, இப்போது உன் மனம் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளது. முன்னேற வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், உன் குடும்பத்தை ஆதரிக்க வேண்டும். இந்த பொறுப்பு உன்னை செயல்படுத்தும் சக்தியாகும். நீ சற்று கவலையோடு இருந்தாலும் உன் செயல் உறுதியுடன் நடக்கும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் திட்டமிடும் திறன் பெறுகிறது. நான் என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற கேள்விகள் தெளிவாக பதிய ஆரம்பிக்கும். இந்த தெளிவு உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒவ்வொரு முடிவும் யோசிக்கப்பட்டதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். தங்கமே, இப்போது நீ தனியாக இல்லை. முன்பு தனியாக முயற்சித்தாய், ஆனால் இப்போது உன்னோடு ஆதரவு இருக்கிறது. தெய்வம், குடும்பம், நண்பர்கள், all these forces will help amplify your strength. இந்த ஆதரவு உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்லும். நீ கவனிப்பாய், இப்போது உன் மனம் ஒவ்வொரு வாய்ப்பையும் கவனிக்க தயாராக உள்ளது. கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன. இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகளாக மாறியுள்ளன. இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, இப்போது உன் மனதில் உறுதி உருவாகும். என்ன நடக்குமோ நான் அதற்காக தயாராக இருக்கிறேன்.
இந்த உறுதி உன்னை எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயார் செய்யும். வாழ்க்கை இனி உன்னை பயப்படுத்த மாட்டாது, அதற்கு பதிலாக உன்னை உயர்த்தும். நீ கவனிப்பாய், இந்த தருணத்தில் உன் மனம் தெளிவாக யோசிக்கும். செயல்கள் திட்டமிடப்பட்டவாறு நடக்கும். நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்வாய். தேவையில்லாத இடங்களில் செலவு செய்ய மாட்டாய். இந்த ஒழுக்கம் உன் வாழ்க்கையை முன்னேற்றம் கொண்டுவரும். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள். இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். நீ கவனிப்பாய், உன் சுற்றியுள்ளவர்கள் உன் புதிய மனநிலையை உணர்வார்கள். அவர்கள் உன் உறுதியையும் நம்பிக்கையையும் பார்க்கிறார்கள். இந்த பார்வைகள் உன் முன்னேற்றத்தை வலுப்படுத்தும். நீ அறிந்திராத சில வாய்ப்புகள் அவர்கள் வழியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். தங்கமே, இப்போது உன் வாழ்க்கை பழைய பாதையில் செல்லாது. அது புதிய வழியில் நகரும். புதிய சவால்கள், புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள். All these will shape your life positively. நீ தயார் என்றால் இந்த மாற்றங்கள் உடனே உன் வாழ்க்கையில் நடைபெறும். நீ கவனிப்பாய், இந்த புதிய தருணம் உன்னை மனச்சோர்வு, பயம், சந்தேகம் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கும். நீ அதிக நம்பிக்கையுடன், தெளிவான மனதுடன், உறுதியுடன் முன்னே செல்லும். இது தான் உன் வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பம். தங்கமே, இப்போது உன் மனம் வாழ்வின் ஒவ்வொரு வாய்ப்பையும் கையாள தயாராக இருக்கும். கடந்த காலத்தில் இழந்த வாய்ப்புகள் உன்னோடு பயிற்சி அளித்தன, ஆனால் இப்போது அவை உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நினைவுகள். இந்த மனநிலை உன்னை மீண்டும் எதையும் தவறாமல் செய்ய வைக்கும் சக்தியாகும். தங்கமே, உன் வாழ்க்கை இப்போ புதிய தருணத்தை தொடங்குகிறது. நீ தயார். மனதில் நம்பிக்கை வைக்க, மனதில் உறுதி வைக்க, மனதில் அமைதி வைக்க. அந்த மூன்று கருவிகளோடு நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை இனி மீண்டும் பழைய பாதையில் திரும்பாது. புதிய முன்னேற்றம், புதிய அதிர்ஷ்டம், புதிய நிம்மதி. All these are ready for you.